ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் என்னெல்லாம் லன்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? மண்டே என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கிலாம் போட்டு சாம்பார் தான் வச்சுருந்தேன். அதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஒயிட் ரைஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மண்டேவோட லன்ச் மெனு. அடுத்து டியூஸ்டே என்ன லன்ச் மெனு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? டியூஸ்டே என்ன லன்ச் மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காராமணி சுண்டல் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சுருந்தேன், தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி. அப்புறம் சைட் டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல். அப்புறம் ஒயிட் ரைஸ். அப்புறம் அந்த சுண்டல் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் சாப்பிட்றதுக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டியூஸ்டேவோட லன்ச் மெனு. அடுத்து வெனஸ்டே என்ன லன்ச் மெனு அப்படின்னு பார்க்கலாமா? வெனஸ்டே ரொம்ப சிம்பிள் லன்ச் மெனு தான். லெமன் ரைஸ். அதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு. இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும் லெமன் ரைஸ்க்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரெசிபியும் என்னோடய ஷார்ட்ஸில் இருக்கும், பாருங்கள். அடுத்து தேர்ஸ்டே என்ன லன்ச் மெனுன்னு பார்த்தீங்கன்னா புதினா சாதம். அதுக்கு சைட் டிஷ் வந்து ஆனியன் பக்கோடா பண்ணியிருந்தேன். ஸோ தேர்ஸ்டேவோட லன்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா புதினா சாதம், ஆனியன் பக்கோடா, ஹோம்மேட் பக்கோடா தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. ஸோ இதுதான் தேர்ஸ்டேவோட லன்ச் மெனு. அடுத்து ஃப்ரைடே என்ன லன்ச் மெனு அப்படின்னு பார்க்கலாமா? ஃப்ரைடேவோட லன்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம். ஸோ புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆனதுனால ஃபுல்லாக வெரைட்டி ரைஸ், சாம்பார், காரக்குழம்பு இது மாதிரி தான் பண்ண முடியும். ஸோ அதனால் ஃபுல்லாக வெரைட்டி ரைஸில் இறங்கியாச்சு. தேங்காய் சாதம், அதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை. அடுத்து சாட்டர்டே என்ன லன்ச் மெனுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி புரட்டாசி மாதம் ஃபஸ்ட்டு சாட்டர்டேன்றதுனால சாமிக்கு படையல் போடுறதுக்காக சாம்பார், ரசம், அடுத்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருந்தேன். அடுத்து அப்பளம், நெக்ஸ்ட் ஒயிட் ரைஸ். ஸோ சாட்டர்டேவோட லன்ச் மெனு அதுதான். From Monday to Saturday last week இதுதான் என்னோடய லன்ச் மெனு. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and bye.